உங்களுடன் ஸ்டாலின் எப்படி பார்க்குறீங்க ஆளுங்கட்சியினுடைய பெருமிதத்தையும் எதிர்க்கட்சியினுடைய கடும் விமர்சனத்தையும்?
எதிர்கட்சி தலைவருடைய அந்த விமர்சனத்தை பார்த்தேன், கேட்டேன்.
ம்
அது வந்து தேர்தல் வந்த உடனே தான் இவருக்கு அக்கறை வந்து இந்த மாதிரி மக்களை நேரடியாக போய் சந்தித்து அவங்களுடைய குறைகளை கேட்டு தீர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
அப்படி என்றால் இது ஒரு நல்ல திட்டம்தான் என்று மறைமுகமாக அவர் ஏற்கிறார் என்று நான் பார்க்கிறேன்.
ம் ம்
ஏன்னா தோத்து போவோமோ, இங்க பேசுற நண்பர்களும் அப்படித்தானே பேசுறாங்க.
ம்
தோத்து போவோம்னு பதட்டம் வந்துருச்சியா, அதுவும் அதிமுக நண்பர் அப்படித்தான் சொன்னார்.
ம்
திமுகவுக்கு தோத்து போவோம்னு பதட்டம் வந்துருச்சு, ஆகவேதான் 4 ஆண்டு காலமா இல்லாதபடி இப்பதான் போய் வந்து இந்த மாதிரி உங்களுடன் ஸ்டாலின் சொல்லி மக்களை நேர சந்திச்சு அவங்க குறைகளை கேட்டு நாங்க வந்து அவற்றையெல்லாம் களைவோம், அதற்காக 10,000 முகாம்கள்.
ம் ம் ம்
அதனுடைய ஒரு சின்ன ஒரு உதாரணமாக எப்படி ஒரு மணி நேரத்துல அந்த சில பேருடைய குறைகள் தீர்க்கப்பட்டன, இதெல்லாம் நானும் பார்த்தேன்.
ம்
அப்படின்னா ஒரு முறை என்ன சொல்றாங்க, இவங்க வந்து தோற்போம்னு பதட்டத்துல இந்த திட்டம்னா அப்ப அந்த திட்டம் நல்ல திட்டம் தானே.
ம் ம்
அப்ப அந்த ஒரு எதிர்கட்சி என்கிற முறையில அரசியல் ஒரு புறம் இருக்கட்டும், அவங்க எதிர்கட்சிக்கு முறையில சொல்லத்தான் செய்வாங்க.
ம் ம்
ஆனா திட்டம் நல்ல திட்டம் என்பதை ஏற்கணும்ல.
ம் ம்
இந்த திட்டத்தை ஏன் முன்னாடியே கொண்டு வரல அப்படி வேணா கேட்டா நல்லா இருக்கும்.
ம் ம் இல்ல, நல்ல திட்டம்னு சொல்றாங்க, ஆனா பதற்றத்தின் வெளிப்பாடு, உங்களுக்கு பதற்றம் வந்துருச்சுங்கிறத சுட்டி காட்டுறாங்க.
அது
அப்படித்தான் நம்ம புரிஞ்சுக்கணுமா?
இல்ல இல்ல, அப்படி அவர் பேசல.
ம்
அவர் எங்க வந்து நல்ல திட்டம்னு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு, எதிர்கட்சி தலைவர் தோத்து போங்கிற பயத்துல இவ்வளவு நாள் இல்லாம இப்ப தாயா போய் மக்களை சந்தி.
ம் ம்
இப்ப இங்க பேசுன அந்த 2 நண்பர்கள் என்ன சொல்றாங்க கவனிங்க, திட்டம் நல்ல திட்டம்னா சொன்னாங்க கவனிங்க.
ம் ம் ஆ
அதுவும் அக்னீஸ்வரன் வந்து
ஆர்கே ஸ்டாலின் நல்ல திட்டம்னா சொன்னாரு.
ம்
ஒவ்வொன்றா சொல்றாரு, இதெல்லாம் ஒண்ணும் விளங்காதியா, எப்படியா தீரும், அது தீருமா இது தீருமா, அப்படித்தானே நண்பர் அவர் பேசுறாரு.
ம்
அது ஒரு முறை நீங்க அது எவ்வளவு அது முரணா இருக்கு என்பதை சுட்டுகிறேன்.
ம்
ஒரு புறம் உங்களுக்கு பதட்டம் பயம், ஆகவே இந்த திட்டத்தோடு போயிருக்கீங்கன்னா அப்ப அந்த திட்டம் நல்ல திட்டம் தானே.
ம்
அப்புறமேல் பார்த்தா அப்புறமேலு ஐயோ இந்த திட்டம்லாம் ஒண்ணும் பிரயோஜனம் இல்லைங்க, இது எப்படிங்க தீர்ப்பாங்க 45 நாட்களுக்குள்ள, இதெல்லாம் ஏற்கனவே போட்டது தானே, இது என்ன புதுசா அப்படியும் பேசுறாங்க.
ம் ம் ம்
அதே அவங்கள வந்து ஒரு சரியான ஒரு நிலைப்பாட்டு எடுக்க முடியல அதிமுகவால என்றுதான் நான் பார்க்க.
ம் இல்ல, உங்களுடன் ஸ்டாலின் இப்ப சொல்லியிருக்கிறீங்க, 4 வருஷமா யாருடன் இருந்தீர்கள் அப்படிங்கிறத பிரச்சாரத்திலையும் சரி இங்கேயும் சரி இதை கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
என்ன பொறுத்தவரை
இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல, அது அவங்க கேட்கட்டும். பட் நான் வந்து என்ன சொல்றேன், இந்த திட்டம் ஒரு நல்ல திட்டம்.
ம் ம்
எதை வச்சு சொல்றேன்னா, மக்களை தேடி போவது என்பது ஒரு அரசுக்கு ஒரு நல்ல பண்பு.
ம் ம்
உதாரணமா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சமீபத்துல இந்த மூத்தோர், மாற்றுத்திறனாளிகள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சோதனை ஓட்டம் நடந்திருக்குது. அந்த ரேஷன் கடை பொருட்களை அவங்க வீட்டுக்கு கொண்டு போய் கொடுப்பது அப்படின்னு ஒரு திட்டத்தை அதுக்கு ஒரு முன்னோட்டம் போல செய்யப்பட்டதாக இருக்கு.
ம்
அது எப்ப ஆரம்பிச்சிருச்சா இல்லை இனிமேல் ஆரம்பிக்க போறாங்களா முழுசா என்று எனக்கு தெரியல.
ம் ம்
ஆனா அப்படி ஒரு செய்தியை பார்த்து அப்படி ஒருத்தர் போய் கொடுக்குற அந்த காட்சியெல்லாம், அந்த காட்சியெல்லாம் பார்த்தேன்.
ம்.
என்னை பொறுத்தவரையில அப்படியாப்பட்ட திட்டங்கள் ரொம்ப அவசியம். ஏன்னா நான் கண்ணார பார்த்திருக்கேன்.
ம். ம்.
முதியோர்கள் வந்து ரேஷன் கடையில போய் வாங்கிட்டு வாங்க போகும்போது வேகமா போவாங்க, ஏன்னா வெயிட் இருக்காதுல்ல.
ம். ம். ம்.
ஆனா வாங்கின பிறகு பாவம் அவங்க அதை தூக்கிக்கிட்டு வர முடியாது.
ம். ம்.
ஸ்கூட்டர்ல கூட முன்னாடி வச்சுக்கிட்டு ரொம்ப தடுமாறி வருவாங்க.
ம்.
அப்புறம் இங்கிட்ட அங்கிட்டுமா ஆட்டோ பார்ப்பாங்க. அந்த ரேஷன் கடை ஏரியா பக்கம் ஆட்டோ கிடைக்காது.
ம்.
அப்ப அவங்க தள்ளாடி வருகிற காட்சியெல்லாம் நான் பார்த்து நான் யோசிப்பது உண்டு. ஒன்று ரெண்டு மாநிலங்கள்ல ஏற்கனவே அந்த மாதிரியான ஏற்பாடு, ரேஷன் கடைகளை ரேஷன் பொருட்களை இல்லங்கள் தேடி போய் டெலிவரி பண்ணுவது என்கிற சில திட்டம் சில மாநிலங்கள் இருப்பதாக அறிந்தேன்.
ம். ம். ம்.
இப்ப அது ஒரு முன்னோட்டமாக செய்யறாங்க பாருங்க.
ம்.
இதையெல்லாம் வரவேற்க, இதனுடைய ஒரு வகையான நீட்சி என்றுதான் இதை நான் பார்க்கிறேன்.
ம்.
நீங்க வந்து ரேஷன் கடைக்கு கூட போக முடியாதவங்களுக்கு உங்க வீட்டுக்கே கொண்டாந்து கொடுக்குறோம் ஐயா.
ம். ம். ம்.
அதே போல உங்களுடைய பிரச்சனைகளை இதுகாரும் இந்த மனுநீதி திட்டத்திலேயோ அல்லது கலெக்டர் ஆபீஸ்லயோ அல்லது வேறு எந்த வகையிலோ தீர்க்க முடியலை என்றால் கவலைப்படாதீங்க.
ம். ம்.
இப்போ ஒரு புது திட்டம், 10,000 முகாம்கள் வந்து நாங்க உங்களை நேர சந்திக்க வர்றோம்.
ம். ம்.
அப்புறம் வந்து அது பார்த்தா வந்து பல பேரை வந்து என்ஜிஓக்கள் மாதிரி சொல்றாங்க. அவங்க வீடுகளுக்கு போய் புகார்களை வாங்கி அவங்க வந்து இப்படி முகாம் இருக்கு இந்த இடத்துலன்னு சொல்லி அவங்கள வர வைப்பாங்க.
ம். எஸ். ம்.
அப்புறம் இல்லாட்டி புகார்களை கொண்டு வருவாங்க, இந்த முகாமுக்கு இங்க தீர்க்கப்படும், அந்த செய்தி அங்கே சொல்லப்படும் என்று ஒரு வகையான நெட்வொர்க், ஒரு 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 விரிவடைந்த ஒரு ஒரு ஒருங்கிணைந்த ஒரு திட்டம் உருவாக்கப்பட்டது.
ம். ரைட். ஒரு நல்ல முன்னெடுப்பா இதை நீங்க பாக்குறீங்க. ஒரு பக்கம் இன்னைக்கு திரு ஜெயக்குமார் பேசுறாரு, ஏற்கனவே முதலமைச்சர் இந்த மாதிரி குறை தீர்க்கும் முகாம்லாம் இருக்கு, அவர்களுக்கான ஒரு தனி பிரிவே இருக்கு, 30 நாள்ல அதுல தீர்வு காணணும்னு சொல்லி அரசாணையே இருக்கு. இப்ப என்ன 45 நாள்ல இவங்க தீர்வு காண போறோம்னு சொல்லி ஒரு முகாம் போடுறாங்க.
உண்மை
அப்ப முழுக்க முழுக்க இது ஒரு பொய்யான ஒரு வேலை, ஒரு பொய்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு நீங்க பேர் மாத்திக்கங்க அப்படின்னு விமர்சிக்கிறாரு.
இல்லைங்க.
ம்.
இல்ல, நம்ம அதை பத்தி எல்லாம் விவாதம் பண்ணியிருக்கோம்.
ம்.
அந்த 30 நாட்கள்ல கொடுக்கணும், புகார்கள் கொடுக்கலாம், மனுக்கள் பெறப்படும், அந்த மனுக்களுக்கு என்ன ஆச்சு என்று தகவல் வரும்.
ம். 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 ம்.
ஆகவே அந்த தகவல் அடிப்படையில அப்படின்னு வந்தது. ஆனா இவங்க போய் அங்க கொடுக்கணும். இந்த வித்தியாசம் அவங்க என்னன்னு சொல்றாங்கன்னா, நீங்க இல்லைன்னு அரசு அலுவலகத்துக்கு வரணும் அல்லது வேற ஒரு இடத்துக்கு வரணும்.
ம். ம்.
இது அப்படி இல்லை. 10,000 முகாம்கள் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல குறை தீர்க்கும் 10,000 முகாம்கள் நடந்திருக்கா?
ம்.
இதுக்கு முன்பு நடந்த மாதிரி தெரியல.
ம்.
நான் தப்புனா நீங்க கரெக்ட் பண்ணுங்க.
ம். ம். ம்.
இப்ப 10,000 முகாம்கள் மட்டும் நான் இன்னொன்று சொன்னேன் பாருங்க, நீங்க சொல்லல.
ம்.
அந்த முகாமுக்கும் வீட்டுக்கு இடையில ஒரு இணைப்பு, அதற்கான ஆர்வலர்கள் போவாங்க, தன்னார்வலர்கள்.
சரி.
அவங்க போய் உங்க வீட்டுல என்ன பிரச்சனை, உங்க தெருவுல என்ன பிரச்சனைன்னு கேட்பாங்க.
ம்.
கேட்டு இந்த முகாமுக்கு வருவாங்க அல்லது அவங்கள வர சொல்லுவாங்க என்கிற புது குணங்கள், புது அம்சங்கள் இதுல இருக்கா இல்லையா?
சரி, இல்ல இதை இப்ப நம்ம அரசியல் ரீதியிலா பார்ப்போமே. இதை வந்து திமுக மீதான கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. கூடுதலா 4 IAS மூத்த IAS அதிகாரிகளை வந்து செய்தி தொடர்பாளர்களா நியமிக்கிறாங்க. ஓரணியில் தமிழ்நாட்டில இருந்து இந்த முகாம் வரைக்கும் ஒரு அச்சத்தின் வெளிப்பாடாதான் இதெல்லாம் நடக்குது அப்படின்னு பிஜேபியினரோ அதிமுகவினரோ சொல்றாங்களே. இந்த விமர்சனங்கள் உங்க கூட்டணியை எந்த அளவுக்கு பாதிக்கும்? ஏன்னா அண்மை காலத்துல தேர்தல் வரப்போகுது. இந்த அரசியல் விமர்சனங்களை எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, வேடிக்கையா இருக்குங்க. அதுவும் பாஜக காரங்கெல்லாம் பேசலாமா?
ம்.
எதுவும் செய்யலைன்னா இந்த அரசாங்கம் எதுவும் செய்யலைங்கிறாங்க.
ம்.
ஏதேனும் செஞ்சா அச்சத்தின் வெளிப்பாடு. என்னடா கூத்தா இருக்கு. நான் என்ன கேட்கிறேன், ஒரு எதிர்கட்சியாக அதிமுகவோ பாஜகவோ இருக்கும் பொழுது முதல்ல நீங்க அரசியல் விமர்சனம் வரத்தான் செய்யணும், அது மறுக்கல.
ம். ம்.
ஆனால் ஒரு திட்டத்தை திட்டமாக அதனுடைய தன்மை, அதனுடைய நிறை குறைகளை வச்சு இது சரி தப்புன்னு முதல்ல சொல்லுங்கிறேன்.
ம். ம்.
அதை விட்டுட்டு கொத்தாம் போதுமா இந்த அரசு என்ன பண்ணுச்சு, ஒண்ணும் பண்ணல, அப்புறமேல ஏதாவது பண்ண வந்தா ஐயோ பயந்து நடுங்கி ஓடியாடுறாங்க ஐயா, என்னென்னமோ திட்டம் சொல்றாங்க.
ம்.
இது என்ன பார்வை? அப்ப நான் திருப்பி கேட்கிறேன்,
ம்.
அதிமுக நண்பர்கள்லாம் இது மாநில சட்டசபைக்கான தேர்தல், மாநில அரசு தான் நம்ம கூட நேரடியா தொடர்புள்ள அரசு அப்படி நைசா.
ம். ம்.
ஆகவே ஒன்றிய அரசை பத்தி எல்லாம் ஒண்ணும் பேசிடாதீங்க ஐயா, அதெல்லாம்
ம்.
அப்படியெல்லாம் சொல்லல.
முடிஞ்சு போச்சு.
ம்.
2024 மக்களவை தேர்தலோட இப்ப வருவது என்பது சட்டமன்ற தேர்தல் தான்.
ம். ம். சரி, இருங்க.
ஆனா நாங்க கூட அந்த ஒன்றிய அரசுல ஆட்சி பண்ற பாஜகவை கூடவே கூட்டிட்டு வருவோம்.
ம். ம்.
அதிமுக பிரச்சாரத்துக்கு கூட அந்த துவக்க விழாவில இருந்து அவங்கள கூடவே கூட்டிட்டு வருவோம். ஆனாலும் ஒன்றிய அரசு பத்தி பேசுறாதீங்க ஐயா, இது சட்டமன்ற தேர்தல், இது என்ன வாதம், இது என்ன நியாயம், இது எப்படி மக்கள் ஏற்பா?
ஓ.
நான் கேட்கறது, நீங்க அவங்கள கூட்டிட்டு வரும்போது நிச்சயமாக பாஜக அரசு, மோடி அரசு தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணுச்சுன்னு கேட்பாங்கல்ல.
ம். ம். ஓகே.
தமிழ்நாட்டுக்கான தேர்தல் சட்டமன்ற தேர்தல் தான்.
சரி.
ஆனால் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடப்பாடு, அந்த கடமைகள் ஒன்றிய அரசுக்கு இல்லைங்களா ஐயா?
ஓகே.
செய்யலாம் மட்டுமல்ல, பூரா செஞ்சு பூரா துரோகம்.
ம்.
நிதி பிரச்சனையிலிருந்து மொழி பிரச்சனையிலிருந்து கீழடி வரை துரோகம், அடுக்கடுக்கான துரோகத்தை செஞ்ச பாஜக.
ம்.
அதை கூடவே கூட்டிக்கிட்டு அதோட கூட்டணின்னு வச்சுக்கிட்டு நீங்க வந்து பேசுனீங்கன்னா அப்ப திருப்பி இந்த கேள்வியெல்லாம் மக்கள் கேட்கப்பட்டாங்களா?
ரைட். ஓகே.
இல்ல, அதாவது அக்னீஸ்வரன் இதை திரும்ப திரும்ப கேட்கிறாரு, நான் திரும்ப திரும்ப அதே பதில் தான்.
ம். ம். ம்.
ஐயா, தமிழ்நாட்டுடைய 39 எம்பிக்களும் உரிமைகளுக்காக எப்படியெல்லாம் குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, எவ்வளவு தூரம் கோபாவேசமாக இயங்கிட்டு இருக்காங்க, அந்த பேச்சுக்கள் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு, எப்படி வந்து எதிர்த்து வாக்களிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதிமுக அந்த காலத்துல அந்த 3 கொடூரமான விவசாய எதிர்ப்பு சட்டங்களுக்கு வாக்களிச்சது, சிஏஏக்கு வாக்களிச்சது, இந்த கொடுமையெல்லாம் அப்படி இங்க நடக்கல.
ஈழத்தை கூட்டத்தோடு
ஆனாலும் சில
சரி சரி சரி, இருங்க
அடிச்சு
காரியங்கள் வந்து நடக்கல, சில
அக்னீஸ்வரன், அவர் நேரம் வேற
அந்த கொடுமையெல்லாம் நீங்க நடக்கல.
காரியங்கள் இல்ல இல்ல வர்றேன் ஐயா, முடிச்சிடுறேன்.
இருங்க இருங்க, அவர் நேரலையில வேற இருக்காரு, நேரம் கடந்துட்டோம். ம் ம்
சில காரியங்கள் நடக்கல, நீங்க தான்யா பண்ணிருக்கணும், 39 பேர் உங்களுக்கு தாயா இருக்காங்க அப்படிங்கிறாரு.
ம்
சரியா, ஒரு வாரத்துக்கு வச்சுக்கிறேன், நாங்க பண்ணல.
ம்
ஆனா இதன் மூலம் நீங்க என்ன ஒப்புக்கொள்றீங்க? பாஜக தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணுது, தமிழ்நாட்டுக்கு தர வேண்டியதை பாஜக தரல. நீட்டு விலக்குல
அருண் சாருக்கு நன்றி.
சரி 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 சரி
இருந்து இருங்க
ஏன்னா நாங்க செய்யலன்னு ஒத்துக்கிட்டாரு.
அக்னீஸ்வரன் ஓகே,
நன்றி.
இருங்க ஐயா, ஏயா நீங்க பேசும்போது நான் அமைதியா கேட்கிறேன்.
சரி சொல்லுங்க சொல்லுங்க திரு அருண்,
சார் நான்
அப்ப அது
சொல்லுங்க சொல்லுங்க.
கேட்கிறேன், அமைதியா கேட்கிறேன் சார்.
துரோகம் பண்ணுதுன்னு சொல்றீங்க மறைமுகமா.
ம்
கடைசியா பார்த்தா பாஜகவோடு கூட்டணி. அவர் பாஜக அதிமுக ரொம்ப பெருமையா சொல்ற, ஆமா ஐயா நாங்க பெருமையா பாஜகவோடு கூட்டணி, தமிழ்நாட்டுக்கு துரோகம் பண்ணுகிற பாஜகவோடு கூட்டணி என்பது ஒரு பெருமைக்குரிய விஷயங்கள் ஐயா. அது அண்ணாவுக்கு செய்கிற துரோகம், திராவிட இயக்க சிந்தனைக்கு செய்கிற துரோகம். இந்த பாஜக தான் மும்மொழி திட்டத்துக்கு ஆதரவாக தமிழ்நாட்டுல கையெழுத்து இயக்கம் நடத்தின கட்சி. தமிழ்நாட்டுல வரலாற்றிலே இல்லாதபடி எம்ஜிஆர் எந்த அளவுக்கு இருமொழி கொள்கைக்காக போராடினார், இருமொழி கொள்கையை காக்க இரட்டை குழல் துப்பாக்கியாக திமுகவும் அதிமுகவும் செயல்படும்னு சொன்னாரு.
ம்
அந்த மொழி கொள்கைக்கு எதிராக மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கம் நடத்தின கட்சியோடு அந்த பாஜகவோடு கூட்டணின்னு நீங்க நிக்கிறீங்களே, அதை பெருமையா சொல்றீங்களே, இது மக்கள் கேட்க மாட்டாங்கன்னு தான் நான் கேட்டேன்.
ரைட், ஓகே,
இதுக்கு பதில் சொல்லாம வேற எங்கெங்கேயோ போயிட்டாரு. அவர் அப்படித்தான் போவாரு, அவர்கிட்ட அது பதில் இல்லை.
சரி. ம் ம்
நான் மீண்டும் சொல்கிறேன், நாம ஒரு திட்டத்தை அரசு கொண்டு வருது என்றால் முதல்ல அந்த திட்டத்துடைய நிறை குறைகளை பத்தி பேசுவதுதான் நல்லா இருக்கும்.
ம்
ஆனா நம்ம விவாதம் எல்லாம் அரசியலா தான் போகுது, அரசியல் கொஞ்சம் கலக்கம்.
சரி, ஓகே, ரைட்.
ஆனால் இந்த திட்டத்தை பற்றி நம்முடைய பார்வை என்னவாக இருக்கணுங்கிறது நம்ம கொஞ்சம் பேசினா நல்லது.
ம் சரி
ஆனால் அதிமுக பொறுத்தவரை எல்லாத்தையும் எதிர்ப்பது என்கிற முறைக்கு வந்துட்டாங்க. அதை நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆகவே மக்கள் தான் நம்ம அதை பார்த்து கொள்ளணும். அவங்களுடைய அனுபவத்திலிருந்து தெரியும் இந்த திட்டம் நல்ல திட்டமா இல்லையா.
சரி, நன்றி நன்றி திரு அருணன்.
அது ஒரு தேர்தல் நெருக்கவட்டில வந்ததாலும் கூட அவங்க அதை எப்படி பாக்குறாங்கிறது தேர்தல்ல தெரியும். அப்புறம் என்ன சொல்றோம்?
சரி, நன்றி.